TNPSC exam voice channel சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஒரு 4-5 நிமிஷம் வீடியோவோட தம்ப்நெயிலில் 2026ன்னு போட்டிருக்கு. 2025 தானே பிறக்க போகுது, 2026 மட்டும் தவறுதலாக போட்டிருக்கீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக TNPSC Group 4 Group 2க்கு படிக்க வேண்டிய மாணவர்களுக்கு, படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு 2025 காட்டிலும் 2026 மிக சிறப்பான ஆண்டாக, மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையணும் அப்படிங்கிற வாழ்த்தோடு தான், ஒரு வேண்டுதலோடு தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். ஒரு 5 நிமிஷம் வீடியோவுக்கு தம்ப்நெயில் அந்த தான் அடையாளம். இந்த 5 நிமிஷம் வீடியோட அடையாளமே தம்ப்நெயில் தான். அதில் வந்து ஒரு சில பிழை இருக்கிறதா கருதுனீங்க. உங்கள் மொத்த வாழ்க்கைக்கு என்ன அடையாளம்னு பாருங்கள். ஒரு பாடல் வரி கூட ஒரு ஞாபகம் வருது, ஒரு வாட்டி வரும் வாழ்க்கை துணிவோமே அதை ஏற்க அப்படின்னு. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான் வரும். இந்த ஒரு முறை வர வாழ்க்கையோட அடையாளம் என்ன அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இன்றைக்கி நீங்கள் இருக்கிறதா உங்கள் அடையாளமாக, இதையும் தாண்டி இன்னும் சாதிக்க வேண்டிய அடையாளம் நிறைய இருக்குது அப்படிங்கிறது முடிவு பண்ணக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டு சரியாக முடிவு பண்ணி வர தேர்வுகளில் முறையாக பயிற்சி பெற்று வெற்றி பெற்றீங்க அப்படின்னா உண்மையிலேயே நான் தம்ப்நெயிலில் வச்சது மாதிரி 2026 உங்களுக்கு நிச்சயம் வெற்றிகரமான ஆண்டாக அமையும். மற்றபடி பெரிய அளவில் எதுவும் மோட்டிவேஷன் சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஷார்ட்டாக சில விஷயங்கள் சொல்லிடுறோம். இந்த வீட்டில் இருந்து ஆன்லைன் பேஜில் சேர்ந்து படிக்கிறீங்களே, உங்களுக்கான ஒரு பொதுவான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஆன்லைன் பேஜோட ஷெட்யூல்டு பொறுத்த வரைக்கும் கிராஜுவலாக ஒரே மாதிரி போகும். ஆனால் உங்களோட ஃபேமிலி சூழ்நிலை வந்து ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு டைம் இருக்கும், ஒரு வாரம் டைம் இல்லாமல் இருக்கும். வித்தியாசமான குடும்ப சூழ்நிலைகள் தான் அதை அணுகுறாங்க. எப்படி நீங்கள் அணுகுனாலும் அந்த ஷெட்யூல்டு நீ எந்த அகாடமியில் சேர்ந்துருந்தாலும் முடிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நிறைய பேரால் வந்து ஷெட்யூல்டில் first week, second week, third வீக்கை தாண்டறதுக்குள்ளே பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் வந்துடுது. அது என்னங்கிறது அதான் இயல்பாக நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லிடலாம். ஆனால் இன்னமும் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு தான் உள்ளே போயிருப்பீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த காரணத்தை சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் காரணத்தை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த காரணம் எதுன்னு தெரிஞ்சு அதை வெல்பவர்கள் நிச்சயம் வெற்றி அடைவார்கள். ஸோ நீங்கள் காரணத்தை சொல்கிறீங்களா வெல்றீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. என்னால் எந்த ஒரு அகாடமியோட டெஸ்ட் பேஜுமே வீட்டிலேருந்து ஃபாலோ பண்ண முடியல, ஆனாலும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது அப்படின்னு ஒரு கேட்டகரி இருந்தீங்க அப்படின்னா உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட முதல்ல உங்களை நம்புங்க. சிலபஸ் அதுதான் வந்து இதனோட தாரக மந்திரம். அதாவது நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மேப் இருக்குது. அதே மாதிரி இந்த வழியில் நீங்கள் இங்கே போய் சேரணுங்கிற அட்ரஸ் தான் சிலபஸ். ஆனால் அந்த மேப் வழிகாட்டி தான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர். ஏன்னா அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் உங்களுக்கு முகவரி கையில் இருக்குது, வழிகாட்டுதலும் இருக்குச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அந்த ஊருக்கு போய் சேருவீங்க. ஸோ எந்த ஒரு டெஸ்ட் பேஜில் நம்ம அடாப்ட் ஆக முடியல அப்படின்னா நீங்களே வந்து சிலபஸை கையில் எடுங்க. சிலபஸ் வந்து இப்போ நம்ம சேனல்லே வந்து ஒரு PDF கொடுத்துருக்கு, அதையாவது டவுன்லோட் பண்ணுங்கள். சிலபஸில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருக்கு. உங்களுக்கு முதல்ல என்ன முடியுமோ அந்த கேட்டகரி ஃபுல்லாகவே டிக் பண்ணி அதை ஃபஸ்ட்டு படிச்சிங்க, படித்து ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்த கேட்டகரி என்ன வரணுமோ அதை படிங்க. என்றைக்கும் படிக்கிறத குறைக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தான் ஆசிரியர். உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் படிங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டிட்டிங்கன்னா தானாகவே அந்த படிக்கணுங்கிற ஆர்வத்தோடு நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. அந்த ஸ்டேஜ் தாண்டாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பேர்த்தால் சாதிக்கிறதுக்கு லேட் ஆகுது.
இப்போ வந்து எக்ஸாம் ஜூன் முடிஞ்சு ஜூலையில் வருது அப்படின்னா ஒரு அதுலேருந்து 2லேருந்து 3 மாதத்துக்கு முன்னாடியே உங்களால் சிலபஸை ஓரளவுக்கு கவர் பண்ண முடியுமான்னு கவர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் டெஸ்ட் பேஜ் போடுவாங்க. ஏற்கனவே டெஸ்ட் பேஜ் போட்டத கொஸ்டின் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும். அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு உத்வேகம், ஒரு நம்பிக்கை வர அளவுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க அப்படின்னா தானாகவே அடுத்த தேடலில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வழியை நோக்கி போயிடுவீங்க. அதனால் வெற்றிங்கிறது யார் வந்து 200 கேள்விகளை சரியாக அணுகிறார்களோ அவர்களும் வெற்றி பெறுவாங்க. நீங்கள் ரெகுலரில் படிச்சவங்க எல்லாரும் வெற்றி பெறதும் கிடையாது, அகாடமி வீட்டிலேருந்து படிச்சவங்க எல்லாரும் தோல்வி அடைகிறதும் கிடையாது. 200 கேள்விகளை அணுக வேண்டிய முறை அறிந்து அணுகுனீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒன்று, முதல்ல திருப்திகரமாக படிங்க. அது திருப்திகரமாக படிச்சிருக்கிறீங்களா இல்லையாங்கிறது டெஸ்ட்டு போட்டு தெரிஞ்சுங்க. பயிற்சி, அதாவது படிக்கிறதுக்கு தேவை முயற்சி, படித்ததுக்கப்புறம் தேவை பயிற்சி. ஸோ இந்த பயிற்சி சரியாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். மறுபடியும் பெருசாக எதுவும் சொல்ல விரும்பல. ஒரே ஒரு விஷயம் தான், 2025 முழுக்க கஷ்டப்படுறதுக்கான வருஷமாக எடுத்து வச்சுக்கங்க. 2026 ஒரு வேலை வாங்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கை ஆரம்பிங்க. 2026 மட்டும் கிடையாது, அதற்கு மேல் ஒரு அனைத்து ஆண்டுகளும் உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக தான் அமையணும். அதற்கு இப்போ இருந்தே முயற்சி பண்ணுங்கள். காலகட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, போதுமான அளவுக்கு இருக்குது. படிங்க, தொடர்ந்து படிங்க. வெற்றி பெற அனைவருக்கும் அனைத்து 2025 முழுக்க உங்களுக்கு உழைப்பதற்கான ஆண்டு. சரியான வழியை தேர்ந்தெடுத்து முறையாக படித்து நிச்சயமாக 2024 ஒரு அரசு வேலை வாங்கணும்.